பாவக்காய் கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் பாவக்காயில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதில் விட்டமின்ஸ் இருக்குது, நம்மளோட கண்ணுக்கு நல்லது, செரிமானத்துக்கு உதவுது. அதுக்கப்புறம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களாம் அதை சாப்பிட்லாம், அவங்களுக்கும் இது நல்லது. ரத்தத்தை சுத்திகரிக்குது. ஸோ இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாவக்காவில் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்த பாவக்காயும் மொச்சக்கொட்டையும் சேர்த்து நம்ம பாவக்காய் மொச்சை குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்துட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச மொச்சக்கொட்டையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 15 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்தோம்னா அதில் நமக்கு வாசம் வரும். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே நீங்கள் ஊற வைக்காமல் செஞ்சிங்கன்னா நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு 5-6 விசிலுக்கு மேலே நம்ம விடணும். அதனால் நான் நைட்டே ஊற வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பாவக்காவை வந்து சேர்த்து நம்ம 15 நிமிஷம் வறுத்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் அந்த பாவக்காவில் இருக்கிற கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். இதையும் நம்ம தனியாக வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு புளித்தண்ணியை வந்து திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம கரைச்சி அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, காரத்திற்கேற்ப குழம்பு மிளகாய்த்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பாவக்காவையும் இதில் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி விட்டுறலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டை இருக்குல்ல, இதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வச்சாவே நம்மளோட பாவக்காய் மொச்சை குழம்பு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் ஒரு டச்சப்பே இதாங்க வெல்லம் சேர்க்கறது. இது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஏன் சேர்க்குறோம்னா நம்ம வந்து பாவக்காவும் கசப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் புளி தண்ணியும் நல்லா கொஞ்சம் திக்காகவே சேர்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த வெல்லம் சேர்க்கும் போது இந்த மூணும் சேர்ந்து நம்ம இந்த குழம்புக்கு ஒரு ருசி கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.